அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சனி செவ்வாயினுடைய சமசப்தம யோகம்னு பேர். இந்த சனி சம் சனி செவ்வாயினுடைய சமசப்தம யோகம் மூன்று ராசிகளுக்கும் பிற இன்னும் பிற ராசிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உத்வேகம், ஒரு தொழில் மாற்றம், ஃபினான்ஷியலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி செய்வது, அதாவது பொருளாதார ரீதியான தடைகளை நிவர்த்தி செய்வது, கடன்களை நிவர்த்தி செய்வது, புதுசாக தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, ஸோ தொழிலில் மிகப்பெரிய விரிவாக்கத்தை ஏற்படுத்தி தருவது, ஒரு ஸ்டார்ட் அப் சம்மந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் பெரிய லெவலில் ஒரு ஹெல்ப்பை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெரிய லெவலில் கொண்டு போகிறது எல்லாமே இந்த சனி செவ்வாயினுடைய சமசப்தம யோகம் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பொதுவாக சனி செவ்வாய் காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்குது. So plus into minus minus, அதே மாதிரி மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி இது ரெண்டு விதத்திலுமே செய் செயல்படக்கூடிய அமைப்பு. ஸோ நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்தால் நல் நற்பலன்களையும், பாதக ஸ்தானத்தில் அமர்ந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் பலன்களை எல்லாம் டவுன் பண்ணி தான் கொடுக்கும். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட், நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற அமைப்பு தான். ஆனால் நல்ல இந்த சனி செவ்வாய் ஜாதகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய லீடர்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சமசப்தம யோகமானது உங்களுக்கு என்னென்ன மாற்றம் நடக்க போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல மாற்றம் நடக்க போகுது. பொதுவாக சனி பகவான் வந்து மீனத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாய் கன்னியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலுமே கூட இந்த கிரகங்களுடைய சேர்க்கை கண்டிப்பாக ஒரு சேலஞ்சஸ், எதிரிகளை உடைத்தெறிந்து முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம், தொழிலில் வெற்றி மனப்பான்மை எல்லாத்தையுமே கொடுக்கும். உங்கள் சுயஜாதகத்தில் சனி பகவானும் செவ்வாய் பகவானுடைய நிலை சிறப்பாக இருந்தால் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய அத்தனை ராசிகளுக்குமே நல்ல மாற்றம் கிடைக்கும். சப்போஸ் சனியும் செவ்வாயும் ஆறு எட்டில் சம்மந்தப்பட்டு ஒருவருக்கொருவர் பார்த்து, இல்லை இந்த பாபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று இந்த மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ மேலும் மேலும் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை யாரிடமும் காண்பித்து நீங்கள் திருப்பி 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 உங்களை நீங்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை மேல் லக்னம் மேலே கொண்டு வருது அப்படின்னா சில கிரக அமைப்புகள் நம்மளை கீழே கொண்டு போயிடும். ஸோ நம்ம மேலே முன்னேற முன்னேறணும் முன்னேறணும்னு சொல்லி போராடிட்டு இருப்போம். நம்மளுடைய கிரக அமைப்பு எல்லாம் வர்றதெல்லாம் தட்டி தட்டி கீழே கழிச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ நம்ம முன்னேறுவோமா மாட்டோமா, அடுத்த கட்டம் நகருமா நகராதா, எப்போ நம்ம நம்ம எப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் சேலஞ்சஸ் வரும், எப்போ நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும், எல்லாம் அதுக்குள்ளேயே இருக்குது. ஸோ அதை பற்றி அந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பாருங்கள், முதல்ல வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது ரிஷபராசி. ரிஷபராசி ரிஷபத்துக்கு சனி ஒருவன் தான் யோகாதிபதியை நம்ம பேசுகிறோம். நான் துலாத்தை விட சனி பகவான் வந்து ரிஷபத்துக்கு தான் நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. ஸோ அதை பற்றி நான் பின்னாடி ஒரு பதிவாக கொடுக்குறேன். ரிஷபராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சமசப்தம யோகம் அப்படிங்கிறது நல்ல பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் கொடுக்க போகுது சனி. இதனால் வந்து ரிஷபம் சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த வீடு, அதாவது வீடை ரினோவேஷன் பண்ணுறது, சுக்கிரனுடைய வீட்டில் வீடை ரினோவேஷன் பண்ணுறது, அப்புறம் வண்டியை ரினோவேஷன் பண்ணுறது, புது வண்டி வாங்குறது, புது வண்டியை போட்டு திரும்பி புது வண்டி சாரி பழைய வண்டியை போட்டுட்டு புது வண்டி எடுக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது.
உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சனி பகவான் கண்டிப்பாக சில விஷயங்கள் நடத்தி கொடுப்பார். சனி நன் நல்லாக நன்றாக இருக்கக்கூடிய பட்சத்தில் திருமணமான தம்பதிகளுக்கிடையே கண்டிப்பாக ஒரு அந்யோன்யம், நெருக்கம், கண்டிப்பாக புத்திர சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கொடுக்க போகுது. வேலை வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. செயல்திறன், உங்களுடைய எஃபிஷியன்சி, நான் யாருங்கிறத காமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. குடும்பத்தினுடைய முழு ஆதரவு கண்டிப்பாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக வரப்போகுது பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சமசப்தம யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு நன்மை அடைய போகிறார்கள். அதே நேரத்தில் சமூகத்தில் உங்களுடைய நற்பெயர் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கடின உழைப்பு கண்டிப்பாக அதிக லாபத்தை ஈட்டி தரக்கூடிய காலகட்டம். முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கீங்க, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும், இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை பெரிய லெவலில் முன்னேறணும், அடுத்த கட்டத்தை நோக்கி நான் நகர்ந்து கொண்டு போக போகிறேன். ஸோ அது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை புதிய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இதாக இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த காலகட்டம் சாதகமாக இருக்கிறதுனால ஸோ சீக்கிரமாக ஆரம்பித்து அதை பண்ணுங்கள். ஒரு தடவை நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தில் இந்த தொழில்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவானும், ஸோ அதே போல் தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த தனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி எல்லாத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் போனீங்க. ஏன்னா காசு போடுறது முக்கியம் இல்லை, எடுக்கிறதும் முக்கியம். யோகங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வேலை செய்யுமோ அதே போல் நம்ம ஜாதகத்தில் தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் நல்லா இருக்கணும். ஏன்னா நமக்கு வருமானம் வந்தால் தான் லாபம் வரும். ஸோ வருமானமும் இல்லை லாபமும் ஏதோ ஒரு வகையில் அடப்பட்டு போச்சு அப்படின்னா பணத்தை போட்டுருவோம், ஆனால் எடுக்க முடியாமல் சிரமப்படுவோம். அதுக்கு பிற கிரகங்களுடைய சப்போர்ட்டும் நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ அவர்களும் நம்ம ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் மட்டுமே நற்பலன்களை கண்டிப்பாக அடைய முடியுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் பல்வேறு முதலீடுகளை ஈர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டம். வணிகர்கள் பெருவா பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த துலா கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஹெல்த்தில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப மிக முக்கியம். அதே போல் அந்த சர்ஜரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்காமல், அதாவது சின்ன சின்ன கொப்பளங்கள், கட்டிகள், நீர் கோக்கிறது, இந்த மாதிரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட காமிச்சு நீங்கள் அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் டக்குன்னு எடுங்க. நீங்களாக சரியாயிடும்னு சொல்லி எந்த ஒரு மாத்திரையும் சாப்பிட வேண்டாம். அதே போல் அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு ராசிக்காரர்களாக வருவது ஸோ மகர ராசிக்காரர்கள். மகரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே திரும்பி சொல்கிறேன், எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு நாதன் வந்து கெட்டக்கூடாது. அந்த அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ராசிநாதன் நான் ஒன்று ராசிநாதன் கிடக்கூடாது, என்னது லக்னாதிபதி கிடக்கூடாது. ராசிநாதனும் லக்னாதிபதியும் மறைந்தோ இல்லை கெட்டு போயோ இல்லை பாவ கிரகங்களுடைய சேர்க்கையில் கிடச்சிட்டாரு அப்படின்னா ரொம்ப எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு டைம் வந்து எங்கள் கை விட்டு எல்லாம் போயிடும். திருப்பி அதை ரிட்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் கஷ்டப்படுவாங்க. திருப்பி கிட்ட வரும், திருப்பி அதை அனுபவிக்க முடியாமல் அல்லல் படுறது. இது என்ன காரணம் அப்படின்னா, இந்த லக்னாதிபதியும் இந்த ராசிநாதனும் ஒரு இடத்துல கெட்டு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே இருந்து நான் அப்படி சம்பாதிச்சேன், இப்படி சம்பாதிச்சேன், அப்படி வாழ்ந்தேன், இப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அதை தக்க வச்சுக்க தெரியாமல் நம்ப முடியாத நம்பாதவங்களெல்லாம் நம்பி நம்ம நிறைய முதலீடுகள் செய்து, இல்லை பணத்தை கொடுத்தோ இல்லை பொருளை கொடுத்தோ வேலையக்காக நம்ம எல்லா விஷயங்களையும் இறங்கி நம்பி செஞ்சு கடைசியில் என்ன பண்ணுவாங்க, த தனக்குத்தானே சில வெடியை வேட்டெல்லாம் வச்சுக்குவாங்க. கடைசியில் திருப்பி அதை சரி பண்ணுறதுக்கு படாத பாடுபடுவாங்க. ஏன்னா இந்த மகரம் சனி அப்படிங்கிறதுனால பெரிய படிப்பினையை கொடுத்துரும். ஸோ கொடுக்கும்போது கரெக்டாக பாதுகாத்துக்கல அப்படின்னா வாழ்க்கையில் பல இழப்புகளை உங்களுக்கு சந்திக்க வேண்டிய வரும். குடும்ப சிக்கல்கள், பல பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து நிறைய கஷ்டங்களை சந்திக்க வேண்டிய வரும். ஸோ மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தில் தெளிவாக இருங்க. ஒரு தடவை கொடுக்கும்போது அதை நீங்கள் தக்க வச்சுக்கணும். ஆடம்பரம் இருக்கக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது. ஒரு விஷயத்தை தெளிவாக எடுத்து செய்யுங்க. ஏன்னா உங்களை வந்து பொறுத்த வரைக்கும் வீட்டை நம்ம வீட்டில் நம்புறதை விட வெளியில் நம்புறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வீட்டை சூன்யமாக்கி வெளியில் இருக்கக்கூடிய நபர்களை உங்களுக்கு நல்லதாக காமிக்கும் போது உங்களுடைய வெற்றியெல்லாம் பறிபோயிடும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இதுக்கு மேலே மெல்ல மெல்ல உங்களுக்கு காலகட்டம் மாறக்கூடிய காலகட்டமாக வருது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய லக்னாதிபதியும் நல்லா இருக்கணும், சனி நல்லா இருக்கணும் ஜாதகத்தில், செவ்வாயும் உங்களுக்கு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் கண்டிப்பாக ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா இருந்தாலும் கண்டிப்பாக ஃபிஃப்டி பர்சன்ட் நல்ல பலன் கிடைச்சிரும். தொழிலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அந்த வேலை கிடைக்கிறதுக்காக கொஞ்சம் வெளி மாநிலம் எல்லாமே கொஞ்சம் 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 கொஞ்சமாக ட்ரை பண்ணி தான் கிடைக்கிற வேண்டிய சூழ்நிலை வரும். டக்கு டக்குன்னு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வராது. ஆனால் இருந்தாலும் கண்டிப்பாக செட்டில் ஆயிருவீங்க, பயப்பட வேண்டாம். பயணங்கள் எல்லாம் சாதகமான மாற்றங்களை தான் கொடுக்க போகுது. ஸோ வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் புதிய கான்ட்ராக்ட் எடுப்பதற்குண்டான காலகட்டமாக இருக்கும். வணிகத்தை விரிவுபடுத்துவதற்குண்டான ஒரு காலகட்டம். நீண்ட கால வாக்குவாதங்கள் எல்லாம் இதுக்கு மேலே முடிவு வரப்போகுது. ஸோ மகரம், அதுக்கப்புறம் கும்பம், அதுக்கப்புறம் ரிஷபம், இந்த மூன்று ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சனியினுடைய செவ்வாயினுடைய சமசப்தம யோகம் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. பொருளாதார வீழ் வீழ்ச்சியெல்லாம் தாண்டி வெற்றி பாதையை நோக்கி நகர போகிறீங்க. ரொம்ப நாள் அடைப்ப மனசில் அடைச்சி வச்சிருந்த கஷ்டங்கள் எல்லாம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கடன்கள் குறைய போகுது. மெல்ல மெல்ல நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற போகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. தைரியமாக முன்னாடி அடி எடுத்து வைங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ ராசி பலங்களாலேயோ பயிற்சி பலங்களாலேயோ கண்டிப்பாக எந்த ஒரு மாற்றமும் நீங்கள் எதிர்பார்க்கணுங்கிற இதே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய லக்னமானது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து விருச்சிகத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னா தேவையில்லாமல் நம்ம போய் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த விருச்சிகத்தில் விருச்சிக லக்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பானது வந்து பார்த்திங்கன்னா அனுஷத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னா தேவையில்லாமல் குரு பயிற்சி பற்றி தலை கெடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நமக்கு ஒரு ஒரு கிரகமும் நம்ம ஜாதகத்தில் எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு நற்பலன்களும் கெடுபலன்களுமே தவிர கிரக பயிற்சினால வந்து அதே மாதிரி தினசரி பலன்களால் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதெல்லாம் நிறைய கேட்டு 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 ஜனங்க பார்த்து ஆஞ்சி ஓஞ்சி போயிட்டாங்க. ஸோ அதை நம்புவதை விட்டுவிட்டு உங்கள் சுயஜாதகத்தில் உங்களுடைய கிரக பலன்கள் எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களுக்கு தொடர்ந்து நான் தகவலை கொடுக்குறேன். காத்திருங்கள். நிறைய வைபவங்கள் இதுக்கு மேலே நடக்க இருக்குது. நவராத்திரி பூஜை, தசரா, இது மாதிரி நிறைய வரப்போகுது. காத்திருங்க. ஸோ அதே போல் கடனை தீர்க்கக்கூடிய மைத்திரி முகூர்த்த நேரம் அடுத்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். இணைந்திருங்கள். நற்பவி நல்லது நடக்கட்டும்.